தன் வாலிபத்தில் தன் இளமையில் யாரெல்லாம் வணக்க வழிபாட்டிலே கழிக்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிற அந்தஸ்தை பரிசை நபிகளார் விளக்கி சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சபஅத்துன், ஒரு ஏழு சாராருக்கு யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி, தன் அர்ஷின் கீழே அல்லாஹ் நிழல் வழங்குகிறான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? யௌமலா லில்ல இல்லா லில்லுஹு, அல்லாஹ்வின் நிழலை தவிர உலகத்தின் வேறு எந்த இடத்திலும் நிழலே இல்லாத நாளில் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி, தன் அர்ஷின் கீழே தன் சிம்மாசனத்திற்கு கீழே அல்லாஹ் நிழல் வழங்குகிறான். எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம், இல்ல, எந்த கட்டடங்களும் இருக்காது, எந்த மரம் செடி கொடிகளும் இருக்காது. இறைவனின் சிம்மாசனத்தை தவிர, இறைவனின் அரிசை தவிர உலகத்தின் மனிதர்கள் எங்கேயுமே நிழலில் ஒளிய முடியாத நாளில் அல்லாஹ் ஒரு ஏழு சாராரை அழைப்பார். அந்த ஏழு சாராரை நபிகளார் பட்டியல் போடுகிறார்கள். ஷாபுன் நஸாபி இபாதத்தி ரப்பிஹி, யார் தன் வாலிபத்தில் வணக்க வழிபாட்டிலே ஊறி திளைத்தானோ அப்படிப்பட்ட இளைஞனை அல்லாஹ் அழைப்பான். என் அரிசின் கீழே வா, என் சிம்மாசனத்திற்கு கீழே வா. மூளையெல்லாம் உருகி ஓடக்கூடிய அந்த நாளில், சூரியன் நம்முடைய தலைக்கு அருகிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற நாளில் இளைஞர்களுக்கு அல்லாஹ் நிழல் வழங்குகிறான் என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை நாம் பெறுகிறோம்.